அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 25/12/2023 முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் 25ஆம் தேதியிலிருந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. 12ஆம் இடத்தில் நுழைவது மட்டுமல்லாது 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சில விரய செலவுகள் அதீதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். குரு, சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகள் மிக சாதகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. சுக்கிரன் விரயத்தில் அமர்ந்தாலும் சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த இந்த தருணத்தில் விரயத்தில் சுக்கிரன் அமர்வது சில விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 25/12/2023 முதல் சுக்கிரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அமருகிறார். என்றால் சுக்கிரனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வையிலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே 25/12/2023 முதல் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சக ராசியில் ஆட்சி பலத்தை இழந்து நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்துல சில தடங்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம். ஏனென்றால் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய பொன்னான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் சுக்கிரன். மனித வாழ்வுல திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அபரிவிதமாக கொடுத்து மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தியும் வல்லமையும் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைவதால் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தடைகள் ஏற்பட்டாலும் மற்ற இடங்கள்ல மிக அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சுக்கிர பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குருவும் செவ்வாயும் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. சூரியன், சந்திரன் பகை கிரகங்களாக இருக்கின்றன. கன்னிராசி அவரது நீச்ச வீடாகவும் மீனராசி அவரது உச்ச வீடாகவும் ரிஷபம், துலாம் ஆகிய ராசிகள் அவரது ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. தற்போது துலாம் ராசியில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கிரன் அவரது சமகிரகமாக உள்ள செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சக ராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த தருணத்தில் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு வேலைக்கு ஒன்று விண்ணப்பம் செய்கிறார். அந்த வேலையானது ஒரு மணி அடிக்கக்கூடிய வேலையாக பார்க்கப்படுகிறதுங்க. அதாவது ஏலம் முடிந்து அடிக்கக்கூடிய மணியை ஒழிக்கக்கூடிய நபருக்கான வேலை வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு என்பதால் பலர் அந்த வேலைக்காக விண்ணப்பம் செய்கின்றனர். அப்படி செய்த பலரில் இந்த நபரும் ஒருவராக இருக்கிறாருங்க. அவர் அந்த வேலைக்காக செல்லும் போது அவரிடம் சரியான தகுதி, படிப்பு போன்றவை இல்லை என்று அவருக்கு அந்த வேலை கொடுக்காமல் நிராகரிக்கப்படுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த நபர் துவண்டு போகவில்லை, உடைந்து போகவில்லை. தனக்கு என்ன வரும் என்றதை பற்றி சிந்திக்கிறார். அப்படி சிந்தித்த நபர் தனக்கு வரக்கூடிய ஒரு தொழில் ஒன்றை சிறிதாக மூலதனம் கொண்டு அவர் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாருங்க. மற்றவரிடம் வேலை பார்க்காமல் தனது சொந்த காலிலே தன்னுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி தன்னுடைய தொழிலை மிக அபிவிருத்தியாகவும் நேர்த்தியாகவும் நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். அவருடைய முயற்சி மிக பக்கபலமாக வெற்றியை தேடி தருகிறது. சில பல வருடங்கள்ல அவர் மிக பெரிய தொழில் அதிபராகி விடுகிறாருங்க. அப்படி தொழிலதிபரானதற்கு பிறகு அவர் அந்த தேர்வு நடத்திய நபரிடம் சென்று, நீங்கள் என்று அன்று என்னை நிராகரிக்கவில்லை என்றால் நான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய தொழிலதிபராக மாறியிருக்கவே முடியாது என்று சொல்கிறாருங்க. இதை பார்த்ததும் தகுதி தேர்வை நடத்திய அந்த நபர் வருத்தப்படுகிறார். தகுதி இல்லை என்று ஒதுக்கிய ஒரு நபர் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறாரே, என்னையும் மீறி வளர்ந்து விட்டார் என்று சற்று வருத்தப்படுகிறாருங்க. அதே போன்றுதான் இன்னொரு உதாரணமாக ஒரு தனியார் துறை ஆசிரியர் வேலை வாய்ப்பானது அறிவிக்கப்படுகிறது. அந்த வேலைக்கு பல நூறு பேர் விண்ணப்பம் செய்கின்றனர். அதில் ஒரு நடுநிலையான திறன் பெற்ற ஒரு நபர் விண்ணப்பிக்கிறாருங்க. அவருக்கு எல்லா கல்வி தகுதியும் இருக்கிறது. ஓரளவிற்கு அவருடைய திறமையும் வெளிப்படுத்துகிறார். இருந்தாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் அவருக்கு போதிய அளவிற்கு திறன் இல்லை என்று அவருக்கு அந்த தனியார் துறை வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறது. உடனடியாக அந்த நபர் தன்னுடைய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். தொடர்ந்து படிக்கிறார். பல பயிற்சி நிறுவனங்கள்ல பயிற்சி பெறுகிறாருங்க. அப்படி பயிற்சி பெற்றவர் அரசு நடத்தும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியராக பணியமர்த்தப்படுகிறாருங்க. அப்படி தனியார் துறையில் நிராகரிக்கப்பட்ட அந்த நபரின் வேலை வாய்ப்பானது அரசு வேலைக்கு ஊன்றுகோலாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அந்த நபருக்கு அந்த தனியார் துறையில் வேலை வாய்ப்பு கிடைத்திருந்தால் அவருக்கு போதிய அளவிற்கு பயிற்சி எடுக்க நேரம் இருந்திருக்காது, நிரந்தர வேலை வாய்ப்பும் கிடைக்காமல் போயிருந்திருக்குங்க. இதே போன்றுதான் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் அதே சமயம் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பும் நிரந்தரமான வளர்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது என்பதை சுக்கிரன் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சிக ராசியில் அமர்வதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுவிட வேண்டாம். சுக்கிரனின் அமைப்பு இப்படி வலுவாக இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது 6ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் சற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் காரணமாக சில வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் தேவையில்லாமல் ஆடம்பரமான வசதியான பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. தேவையற்ற சில ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே இந்த ஆடம்பர செலவுகளையும் விரய செலவுகளையும் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான திட்டத்தில் தீட்டுங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் பல மங்களகரமான சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே கூடுதல் கவனத்துடன் செயல்படுங்க. அப்படி செயல்பட்டால் பல சங்கடங்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் சனி இந்த தருணத்தில் மிக வலுவாக இருக்கிறார். உத்தியோகம், தொழில்துறை ரீதியாக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக திகழக்கூடியவர் சுக்கிரன். அவர் இந்த தருணத்தில் விரயத்தில் இருப்பதால் சில விரய செலவுகள் ஏற்படலாம். வாய்ப்புகள் புதிதாக கிடைத்தாலும் சில அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே போன்று கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்குவதால் இந்த தருணத்தில் சில விரயங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் தனுசு ராசிக்காரர்கள் இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு 5இல் இருக்கிறாருங்க. சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் குரு வலுவாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார் சுக்கிரன். வித்யாகாரகரான புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.